நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். த்வைபாயனோஷ்டபுடநிஸ்ருதமப்ரமேயம் புண்ணியம் பவித்ரமத பாபஹரம் சிவம் ச யோ பாரதம் சமதிகச்சதி பாசமானம் கிம் தஸ்ய புஷ்கரஃபலைஹ அபிஷேச்சனேன. ஜயதி பராசரசூனுః சத்யவதி ஹிருதயநந்தனோ தேவஹ யஸ்யாஸ்ய கமலகலிதம் வாங்மயம் அமிர்தம் ஜகத் பிபதி. பரீட்சித்துக்கு இப்பதான் அறுபது வயசா இருக்கு. அவனுடைய அறுபதாவது திருநட்சத்திர கொண்டாட்டத்தை முன்னிட்டு நிறைய மரங்கள் நட்டிருக்கான். ஆகையால விறகெல்லாம் வெட்டக்கூடாது. ஆனா இவனுக்கோ விறகு தேவை, எஜமானன் சொல்லிட்டார், வெட்டின்னு வரணுமே. அதுக்காக அடர்த்தியான இலைகளும் தழைகளும் இருந்திருக்கக்கூடிய, தான் விறகு வெட்டுறதே வெளியில தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான மரத்துல ஏறி வெட்டிட்டு இருக்கான் அவன். அப்ப அந்த இலைகளும் கிளைகளும் அவனை மறைச்சு கொடுத்து, அந்த மரத்துக்கு அடியில தான் conversation between the Brahmana and Takshaka. அவ ரெண்டு பேருக்கு கான்வர்சேஷன். இவன் என்னடா அது ஒரு பாம்பும் ஒரு பிராமணர் பேசிக்கிறா, இது ரெண்டுத்துல எது ரொம்ப ஆபத்து, அது வேற அவனுக்குள்ள ஒரு பட்டிமன்றம், ஒண்ணு கடிக்கும் ஒண்ணு புடுங்கும் இல்லையா? இவன் ரெண்டு பேர்ல யாருக்கு வீரியம் அதிகம் அப்படின்னு அவன் மேல உட்கார்ந்து பயந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டா, தக்ஷகன் கடிச்சான். கடிச்சா அந்த விஷாகிரினால மரம் எரிஞ்சதோ இல்லையோ, அப்ப இவனை சேர்ந்து எரிஞ்சு போயிட்டான். விறக வெட்டியும் சேர்ந்து எரிஞ்சு போயிட்டான். அப்புறம் பிராமணர் தன் மந்திர பலத்தினால மறுபடியும் புழைக்க வச்சாரோ இல்லையோ, அதுல மறுபடியும் இது பொழைச்சுடுத்து. மார்ச் வரைக்கும் போய் சிலது எழுந்து உட்காந்துக்கிறது பாருங்க, அதான் இது. எழுந்து உட்கார்ந்து விட்டான். மொத்தத்தையும் பார்த்தான். அதுக்குள்ள அவன் மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்து ஓடி போய் தன் பிராமணர் இடத்துல தன் எஜமான இடத்துல சமாச்சாரத்தை சொல்லி அவர் ஊருக்கெல்லாம் தண்டோரா போடுறதுக்குள்ள பரீட்சித்து சமாச்சாரம் முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் இது உலகத்துக்கு தெரிஞ்சது.
இந்த வழியில தான் தெரிஞ்சது. அத ஜனமேஜய மகாராஜன் இன்வெஸ்டிகேட் பண்ண மந்திரிகள்லாம், ராஜன் இதுதான் விஷயம்பா, எங்களுக்கும் தெரியாது, அவன் ஓடி வந்து சொல்லச்சே உங்க அப்பா காரியம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, சர்வம் சம்பூர்ணம், சமஸ்தமும் முடிஞ்சு போச்சு. இந்த சமயத்துல ஜனமேஜனுக்கு யார் பேர்ல கோபம் வரணும்? உண்மையில அந்த துட்டுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தர் பிராமணர் போனாரு அப்படின்னா அவன் சொல்லிட்டான், பிராமணனாலே துட்டுக்கு தான் ஆசைப்படுவான், அவன் விட்டு தொலை, இந்த தட்சகனை விட்டு வச்சனா பாருட்டான். என்ன வழி இருக்கு, என்ன வழி இருக்கு, நீங்க எல்லாம் சொல்லுங்க, மந்திரிகள்லாம் இவ்வளவு பேர் இருக்குல்ல, எல்லாரும் ஒரு தீர்மானம் சொல்லுங்கன்னு. அந்த மந்திரிகள் சொல்றா, இதற்கு முன்பாக உன் பெயர் கொண்ட ராஜா இதே போன்று சர்ப்பயாகத்தை செய்ததாக கேள்வி இருக்கிறோம், ஆகையால் நீயும் அபசர்ப்பயாகத்தை செய்ய வேண்டியது. அப்ப இதற்கு முன்பாக உன் பெயர் கொண்ட ராஜா ஒருத்தன் அபசர்ப்ப யாகத்தை செய்தான்னா அந்த மாதிரி உண்டோ? அது எப்படி சாத்தியம்? என்ன சம்பாவித்தம்னு சொன்னா, கல்பங்களினுடைய பேதங்களினாலே இது அவ்வப்பொழுது நடைபெறுகிறது. ஆகையால் பூர்வ கல்பத்தில் ஜனமேஜயன் என்று பெயர் பெற்ற ராஜா அரசன் ஒருவன் இதே காரணத்தில் அபசர்ப்ப யாகத்தை செய்ததைப் போல ஹே ஜனமேஜயனே நீயும் செய்ய வேண்டியதுன்னு சொன்ன. சரிதான்ட்டு இவன் அபசர்ப்ப யாகத்தை ஆரம்பிச்சுட்டான். யாகம் யாகத்துல மொத்த பேரை வந்து பொசுங்கி போயிட வேண்டியது, மொத்த பாம்புகள் உலகத்துல பாம்புகளே இருக்கக்கூடாது, பாம்பு வம்சமே இருக்கக்கூடாதுன்னு யாகம் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு சிற்பியை கூப்பிட்டான், நீ போய் யாகசாலையை நிர்மாணம் பண்ணுன்னு. அந்த சிற்பி கேட்கிறான், சுவாமி எந்த இடத்துல யாகசாலையை நிர்மாணம் பண்றதுன்னா, இதோ அந்த இடம் ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல நீ யாகசாலையை நிர்மாணம் பண்ணு, இவ்வளவு அளவு இவ்வளவு விஸ்தீர்ணம், மகர்ஷிகள்லாம் வந்தா உட்காரத்துக்கு தங்கறதுக்கு சௌரியமா இருக்கணும், மீதி பேர்லாம் வரணும், இங்க விறகுகள் போட்டுக்கணும், இங்க விரட்டிகள் போட்டுக்கணும்னு எல்லாத்தையும் காமிச்சு இந்த இடத்த பண்ணுனான். சில்பசாஸ்திரம் நன்னா தெரிஞ்சவன் அவன் போனான். போய் நூல் பிடிச்சு பார்க்கறான், அளக்கணுமோ இல்லையோ, யாக குண்டத்துக்கு உண்டான விஸ்தீர்ணங்களை பார்க்கணுமோ இல்லையோ. யாகசாலைன்னா அந்த யாகசாலைக்கு ஒரு லட்சணம் இருக்கு, பாகசாலைன்னா அந்த பாகசாலைக்கு ஒரு லட்சணம் இருக்கு. இப்ப எல்லாம் மாறி கொடுத்து கேட்டா வாஸ்து வாஸ்து உண்டு, நிர்ணய சிந்துல வர்ணிக்கிறார். நமக்கு அது சாஸ்திரம், ஆனா அந்த சாஸ்திரத்தை நாம சரியா புரிஞ்சுக்கல. இப்ப சைனீஸ் வாஸ்து வந்துருச்சு, நம்ம ஊர்ல எதுக்கு அது வந்ததுன்னு நமக்கு தெரியல. மூக்கு நீளமா இருக்கிறதுக்கு நமக்கு என்னத்துக்கு சைனீஸ் வாஸ்து? பாரத வருஷே பரதக்கண்டேன் இந்த ஊருக்கு என்ன வாஸ்து அதை பார்த்தா போறாதா? அந்த மாதிரி அவன் சில்பசாஸ்திரத்தின்படியாக அங்க இருக்கக்கூடியதான விஸ்தீர்ணத்தை பார்க்கலாம். நீள அகலத்தை அளந்தான். நேரம் வந்தா, மகாராஜா என்ன மன்னிச்சிருங்கோ, என்ன நீர் யாகசாலையை எந்த இடத்துல நிர்மாணம் பண்ண சொல்லியிருக்கிறோ அந்த இடத்தினுடைய லட்சணங்களை ஆராய்ந்து பார்த்த இந்த யாகம் பூர்த்தியாகாது.
முதல்லயே சொல்லிட்டோம், நீர் ஆரம்பித்த யாகம் பூர்த்தியாகாது, அது தடைப்படும். என்னடா இது இப்படி சொல்றியே, வேற இடம் கிடைக்கலையே, அங்கதான் யாகசாலை. சரி, அதுக்கு என்ன பரிகாரமோ பிராயசித்தமோ, எத்தனை தேங்காய் உடைக்கணுமோ, எத்தனை பூஷிக்காய் சுத்தி போடணுமோ, என்னமோ பண்ணு, யாகசாலையை கட்டு. சுவாமி நீர் கேட்கிறபடி நான் எல்லாம் பண்ணி கொடுத்துறேன், ஆனால் என் மீது தோஷம் சொல்லாதேன்னு சொல்லிட்டு அவன் யாகசாலையை நிர்மாணம் பண்ணான். யாரு? சிற்பியே சொல்லிட்டான், அவனே ஒரு வார்த்தை சொல்லிட்டான். அது முடிஞ்சது. அடுத்தது அந்த சபைக்கு வியாசர் வர்றார். வியாசர் வானாம்பா, இந்த காரியத்தை பண்ணாத, இந்த காரியத்தை பண்ணாது அப்படின்னு சொல்றார். அதையும் வைஷம்பாயன்னு ஒத்துக்கல. சுவாமி நல்ல வேளை வந்தீர், நீரே ரித்விக்கா இருந்து அதை பண்ணுவீங்க, அதெல்லாம் வேண்டாம், நீ நடத்து, நான் வேணா கூட சாட்சியா இருக்கேன்னு இருக்கச்சே இவனுக்கு ஏதாவது ஒரு விதத்துல புத்தி நல்ல விதத்துல போகணுமேன்னு ஆசைப்பட்டு வைஷம்பாயனரை கொண்டு மகாபாரதத்தை சொல்லி வைக்கிறார். அது போன்றே இவன் யாகத்தை பண்றான். பிரம்மாண்டமான பாம்புகள்லாம் வந்து விழுந்தது. ஆனால் எந்த பாம்பை குறித்து இவன் யாகம் செய்கிறானோ அந்த பாம்பு வரல. தக்ஷகன்றதான் அந்த பாம்பு வரவே இல்லை. என்ன பண்ணிருக்கணும்? இப்பெல்லாம் காமிக்கிறா பாருங்க, ஒரு பூச்சி போய் மத்த எல்லா பூச்சியும் கொண்டு விடுறதுன்னு. அந்த மாதிரி எல்லாம் போகணுமோ இல்லையோ, போகல. எந்த பாம்பு மெயினான பாம்போ அதை காணோம். ரித்திக்க கேட்கிறான், என்ன சுவாமி இது, அந்த அவரே வரல, எங்க அது? அவர் ஞான திருஷ்டியில பார்த்தார், அது இந்திரன் சிம்மாசனத்துல கட்டில் காலில் சுத்தின்னு இருக்கு. இந்திரன் அதுக்கு அபய பிரதானம் பண்ணிருக்கான். அப்படியா, ஓ சுவாமி தானா அது, சரி. இந்திரன் நாற்காலியை விடமாட்டார். வெளியேறுவோம் வெளியேறுவோம்னு சொன்னால் கூட வெளியேறுவோம் என்று சொல்லியிருக்கிறோம், ஆனாலும் முடிவில் மாற்றம் உண்டு சொல்லக்கூடியவர். ஆகையால இந்த இந்திரனுக்கு தன்னுடைய நாற்காலியை விட்டு கொடுக்கணும்னு தோணவே தோணாது. அவன் எழுந்துக்க மாட்டான். தக்ஷகனை வரவழைக்கணும். என்னடா வழி? சேந்திராய தக்ஷகாய ஸ்வாஹா. எப்பேற்பட்ட ஆகுதி தெரியுமா? என்ன, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். அந்த மாதிரி தக்ஷகனோட சேர்ந்து ஃபெஸ்டிவல் ஆஃபர், இந்திரனோட சேர்ந்து தக்ஷகன் யாககுண்டத்தில் விழட்டும்னா சிம்மாசனமே கிளம்பிடுச்சு. மந்திரத்துக்கு அவ்வளவு பவர். மந்திரம் அப்படி பிடிச்சு இழுக்கிறது, சிம்மாசனத்தோட கிளம்பிடுத்து. தேவலோகத்துல இந்திரன் பாவம் அவன் சிம்மாசனத்தை உருட்டின்னு போயிட்டான். ஐயோ அதுவே கிளம்பிடுத்துனா நாம என்னடா பண்றதுன்னு, என்னடாப்பா உனக்கு இந்த பாம்பு தானே வேணும், இந்தா புடிச்சுக்கோன்ட்டான், இந்த பாம்பை புடிச்சுக்கோன்ட்டான். நீச்சாஸ்ரயோ ந கர்த்தவ்யா கர்த்தவ்யா மகதாஸ்ரயா ஈசாஸ்ரயோ மகாநாகா பப்ரச்ச கருடம் சுகம். இதே இன்னொரு பாம்பு, அதற்கு சுமுகன்னு பேரு. நாம இப்ப கோவில்கள்ல மதில் சுவர்ல கருத்மான பார்க்கிறோமோ ஒவ்வொரு மூலையில சாதாரணமா கருத்மான் நாகாபரணம்னு திருநாமம் கொண்டவன். ஆனா இங்க மதில் சுவர்ல இருக்கக்கூடிய கருத்மானுக்கு கழுத்துல ஒரே ஒரு பாம்பு மட்டும்தான் இருக்கும். அந்த பாம்புக்கு என்ன பேரு? சுமுகன்னு பேரு அந்த பாம்புக்கு. மாதலி இந்திரனுடைய தேரோட்டி. அந்த மாதலியினுடைய பெண்ணுக்கு சுமுகன்றதான பாம்பை நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சார் மாதலி.
தன் பெண்ணுக்கும் சுமுகனுக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து. அந்த சமயத்துல கருடனுக்கும் நாகங்களின் தலைவனான வாசுகிக்கும் ஒரு அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? கருடன் அடிக்கடி பாதாள லோகத்துக்கு வேகமா போய் கொத்து கொத்து கொத்தா நாகர்கள் எல்லாம் எடுத்து வந்து சாப்பிடறானா. உடனே வாசுகி சொன்னார், ஐயோ இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், இது ஒரு இனப்படுகொலை, இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு வாசுகி சொன்னான். கருடன் கேட்டார், எனக்கு பசிக்கிறது, நான் என்ன பண்றது, ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க. சரி, உங்களுக்கு டெய்லி கார்த்தால ஒரு சின்ன பாம்பு சாலட், மத்தியானம் ஒரு பெரிய பாம்பு லஞ்சு, ராத்திரி அஷ்டமி பௌர்ணமி அந்த மாதிரி பலகார டேஸ்ல ஒரு மாதிரி பாம்பு, மற்ற சமயத்துல பெரிய பாம்பு, இப்படியாக நீர் இருக்கிற இடத்துக்கு நாங்க பாம்பு அமுச்சிடுறோம், ஆனா நீர் வந்து வராதியும், ஏன்னா இந்த பாம்பு வம்சமே போயிடும், இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு தன்மான சிங்கமான வாசுகி அக்ரிமெண்ட் போட்டு வாண்டான்னு. சரிதான்ட்டு கருடன் ஒத்துண்டான். அந்த ரூட்ல வரைச்சே எந்த சுமுகனை மாதலி தனக்கு மாப்பிள்ளையாக நிச்சயம் பண்ணிருக்கானோ அந்த சுமுகன் அன்னைக்கு கார்த்தால கருடனுக்கு டிஃபன். மாதலிக்கு வழி தெரியல, தன் எஜமானனை பத்தி மாதலிக்கு தெரியும், யாரு? இந்திரனை பத்தி. ஏன்? அவன் தான் ஏற்கனவே வந்த பாம்பை நேர தூக்கி போட்டானே சிம்மாசனத்தை காப்பாத்திக்கிறதுக்கு. நேர பெருமாள் காலில் போய் விழுந்தான், சுவாமி என்னை காப்பாத்துன, கொண்டு வா அந்த பாம்பை இந்த கட்டில கட்டி அப்படின்னு. கீழே பெருமாளுடைய சிம்மாசனத்துல சுமுகன் இருக்க. கருடன் ஊரெல்லாம் தேடி தேடி பார்த்தார், எங்கெங்கயோ தேடி பார்த்தார். அவருக்கு அன்னைக்கு காலத்துல டிஃபன் இல்லை. என்னடா இது அப்படின்னு நேர வைகுண்டத்துக்கு களைச்சு போய் வந்தார். பெருமாள் கேட்டார், என்ன கருடா காலத்துல இருந்து ஒன்னும் ஆலியா, மூஞ்ச பார்த்தாலே தெரியறது, எங்கேயோ உபன்யாசம் கேட்டு வந்த மாதிரி பேரஞ்சு வந்திருக்கேன்னு. ஆமா சுவாமி, அதை ஏன் கேட்கிற, ஒன்னும் ஆகாரம் இல்லை, தோ இந்த பாம்பு தான் எனக்கு டிஃபன் அப்படின்னாரு. அதெல்லாம் கிடையாது, நான் அவனுக்கு அபயப்பிரதானம் பண்ணிவிட்டேன், நீ அவன் கிட்ட போகாதினார். கருடன் சொன்னார், யார் யாருக்கு அபயப்பிரதானம் பண்றது, நான் உமக்கு வாகனமாக்கும், ஞாபகம் வச்சுக்கோ, திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சுட்டா காலவரையற்ற வேலை இருத்தம் அப்படின்னு போட்டுருவேன், உன்னால ஒரு இடத்துக்கு போக முடியாதுன்னு. யார் யார தூக்குறா, சரி இங்க கிட்டவா சொல்லி பெருமாள் தன் கையெடுத்து கருடன் தோல்ல போட்டார். அவ்வளவுதான், கருடன் ரக்கையெல்லாம் உதிர்ந்து போய் பலமே போய் உடம்புல ஒரு நடுக்கம் வந்து கூனி குறுகி போயிட்டான். யாரு? கருடன். அப்பொழுது தான் தான் வாகனம் இல்லை, எம்பெருமான் தான் எல்லாவற்றையும் நியமிப்பவன்றதை கருடன் புரிஞ்சுட்டான். உடனே தன் காலால அபயப்பிரதானம் பண்ணின பாம்பை சுண்டி விட்டார். அது போய் கருடன் தோல்ல உட்கார்ந்தது. சௌக்கியமானு கேட்டது. நீச்சாஸ்ரயோ ந கர்த்தவ்யா கர்த்தவ்யா மகதாஸ்ரயா ஈசாஸ்ரயோ மகாநாகா பப்ரச்ச கருடம் சுகம். இந்திரன் காலையே ஒரு பாம்பு போச்சு. அந்த பாம்பு சிம்மாசனத்துல சுருட்டி இருந்ததுன்னா சிம்மாசனமே கிளம்பிடுத்துன்றதான பயத்தினால இந்திரன் விட்டுட்டான். அவன் நீச்சன், அவனிடத்தில் சரணாகதி பண்ணது பிரயோஜனம் இல்லை. ஆனால் எம்பெருமானிடத்தில் சரணாகதி பண்ண சுமுகன் என்னும் பாம்பு அப்படி ஸ்டைலா ஒரு திரும்பி கருடா சௌக்கியமானு கேட்டது. அதனால யாரிடத்துல சரணாகதி பண்ணணும் தெரிஞ்சுக்கோங்கோன்னு ஒரு சுபாஷிதம்.
ஈசாஸ்ரயோ மகாநாகா பப்ரச்ச கருடம் சுகம் அப்படின்னு. இதை வேடிக்கையா பரமேஸ்வரன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு கேட்டது அப்படின்னு சொல்லுவா. இருக்கட்டுமே, ஆனா இந்த கதை மகாபாரதத்துல சுஸ்பஷ்டம். இந்த கதை மகாபாரதத்துல ரொம்ப தெளிவா காண்பிக்கப்படக்கூடிய கதை இது. ஆகையால ஜனமேஜயன் அப்படி ஒரு யாகத்தை செய்தான். யாகத்தை செய்த பொழுது பாம்பின் வம்சத்தில் பிறந்த ஒரு மகர்ஷி அவர் ஒருத்தர், வாசுகியினுடைய பெண் ஜரத்காரு, ஜரத்காருனுடையதான பெண் பிள்ளை ஒரு மகர்ஷி, அவருக்கு ஆஸ்தீகர்னு பேரு. அந்த ஆஸ்தீகர் என்னும் மகர்ஷி சென்று ஜனமேஜயனை ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி, இனிமே யாகம் பண்ணார வாண்டாம், பகவத் சங்கல்பத்துல சில காரியங்கள் நடக்கும் பொழுது நாம தடுக்க கூடாது, நிறுத்திடுன்னு சொல்றார். அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஜனமேஜய மகாராஜா ஆஸ்திகருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு யாகத்தை நிறுத்துகிறான். உடனே பாம்புகள்லாம் ஆஸ்திகரை கொண்டாடுறது. அப்பா எங்க குலத்தை காமிச்சேப்பா, எங்க குலத்தை வாழ வச்சு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்னு ஆஸ்திகர் வரம் கேட்கிறார். இங்க பார், நான் ஜனமேஜயுடைய யாகத்தில் பிரதிஜை பண்ணிட்டு வந்திருக்கேன், அது போல நீங்களும் பிரதிஜை பண்ணிடணும். யாரையாவது விஷத்தினாலேயோ பயங்கரமான உத்பாதகத்தினாலேயோ நீங்க பயமுறுத்தினேன்னு சொன்னால்னா உடனே ஜனமேஜய யாகஸ்ய ஆஸ்தீக வச்சனம் சுடு, ஜனமேஜயருடைய யாகத்தில் ஆஸ்திகர் சொன்ன வார்த்தையின் மீது சத்தியம், ஏ சர்ப்பங்களே நீங்கள் விஷ ஜந்துக்களே இந்த இடத்தில் நில்லாதீர்கள் என்று யாராவது ஸ்லோகமிட்டு சொன்னால் நீங்கள் அவர்களை ஒன்னும் செய்யக்கூடாது என்று ஆஸ்திகர் வரம் வாங்குகிறார். ஆஸ்திகர் வரம் வாங்குகிறார். அப்படி ஜனமேஜருடைய யாகம் நின்றது. அந்த யாகம் நின்றால் கூட ஜனமேஜயனுக்கு வைசம்பாயனர் மகாபாரதத்தை பூரணமாகத்தான் உரைத்தார் என்பதாக அங்க பூர்வத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை. அதுல பாண்டவர்கள் சொர்க்காரோபணம் பர்யந்தம் சென்ற பிறகு இவர் கேட்கிறார், சுவாமி நான் மேலே எம்பெருமானுடையதான சரித்திரங்களை கேட்க ஆவல் கொண்டிருக்கிறேன், குறிப்பாக ஜகத்தினுடையதான இந்த சிருஷ்டி பிரகாரங்களை கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஜனமேஜயன் மங்கல்யம் மங்களம் விஷ்ணும் வரேண்யம் அனகம் சுச்சிம் நமஸ்கிருத்ய ஹிருஷீகேசம் சராச்சர குரும் ஹரிம் நைமிஷாரண்யே குலபதி சௌனகஸ்து மகாமுனிஹ சௌதிம் பப்ரச்ச தர்மாத்மா சர்வசாஸ்திர விசாரதா. ஜனமேஜயர் வைசம்பாயனிடத்தில் கேட்ட கேள்விக்கு நைமிஷாரண்ய கஷேத்திரத்தில் சூத பௌராணிகரை சௌனகாரி மகர்ஷிகள் கேள்வி கேட்டதை பதிலாகச் சொல்லுகிறார். மங்கல்யம் மங்களம் விஷ்ணு, நல்ல மங்களத்தை அருளக்கூடியவன், மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனஹா என்பதாக அந்த மங்கள சப்தத்தின் அர்த்த விசேஷமாய் விளங்கக்கூடிய பரமாத்மா வரேண்யம் அனகம் சுச்சிம், வரேண்யா சர்வசிரேஷ்டதமஹ, அனகஹ குற்றமற்றவன், சுச்சிம் பவித்ராணாம் பவித்ரம் யஹ மங்களானாம் ச மங்களம்னு நமஸ்கிருத்ய கிருஷீகேஷம் சராச்சர குரும் ஹரிம், அந்த பகவானை நமஸ்கரித்து விட்டு அகில ஜகத்சுவாமின் அஸ்மத் சுவாமின் என்று ஹரிம் நைமிஷாரண்யே குலபதி சௌனகஸ்து மகாமுனிஹி, நைமிஷாரண்யத்தில் சௌனகர் சௌதிம் பப்ரச்ச தர்மாத்மா சர்வசாஸ்திர விசாரதா, எல்லாம் அறிந்தவராக இருந்தால் கூட சூத பௌராணிகரை இந்த விஷயத்தில் தன்னை தனக்கு விளக்குமாறு பிரார்த்தித்துக் கொண்டார். உடனே சூத பௌராணிகர் கதையை ஆரம்பிக்கிறார். பகவான் சிருஷ்டியினுடைய ஆதிகாலத்தில் ததஸ்வயம்பூர் பகவான் சிசிர்க்ஷுஹு விவிதா பிரஜாஹ அபயேவ சசர்ஜாதௌ தாசு வீர்யமபாசிருஜத் ஆபோ நாராயிதி புரோக்தாஹ ஆபோ வை நரசூனவஹ அயனம் தஸ்ய தாః பூர்வம் தேன நாராயண ஸ்மிருதஹ. சிருஷ்டி ஆரம்பிக்கணும். அப்படி சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பகவான் முதல்ல பிரம்மதேவரை உண்டாக்கினான். அதற்கு முன்பாக பிரகிருதி மண்டலம், அந்த பிரகிருதி மண்டலத்துல ரெண்டு விதமா பிரிச்சான். பூலோகம் ஒண்ணு, தியூலோகம் ஒண்ணு, நடுவுல ஆகாசத்தை உண்டாக்கினான். அதனால்தான் சிருஷ்டியில வரைச்சே ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னி அக்னேராபஹ அத்ய பிருத்திவி என்பதாக சிருஷ்டி கிரமம் ஆரோகண அவரோகண கிரமத்தில் காண்பிக்கப்படுகிறது. அத்தல விதல ரசாதல தலாதல சுராதல மகாதல பாதாள பூஹு புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்தியம், இப்படி பதினாலு லோகம் பிரிக்கணும். ஏத்தன் மத்தியில ஆகாசம், ஆகாசம்னா ஸ்பேஸ், அதை உண்டாக்கினான். பிறகு பிரம்மதேவரை சிருஷ்டித்தான். பிரம்மதேவர் இது சிருஷ்டியினுடைய ஆதியோ இல்லையோ. பிரம்மதேவர் என்ன பண்ணார்? தன்னுடைய வீரியத்தை அக்னியில் ஹோமம் பண்ணார். தன்னுடைய வீரியத்தை பிரம்மதேவர் அக்னியில் ஹோமம் பண்ணினா அந்த அக்னியிலிருந்து ஒருத்தர் உண்டானார். எப்படி இருந்தார்? அக்னி மயமா இருந்தார். பயங்கர தேஜஸ், நெருப்பு தான் அப்படியே வந்துட்டா மாதிரி இருந்தது. அவர் இல்ல, நெருப்பு இல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரே பாவத்தோடு இருந்தா ஓகே பார்த்தார். பயங்கர பிளேமிங்கோட இருந்தார். அவருக்கு பிருகுஹு அப்படின்னு பேர் வச்சார். ஏன் பிருகுஹு பேர் வச்சா என்ன அர்த்தம்னார்? பிருகுஹு அதாவது பர்கஹா என்பதாக ஒளிக்கு பெயர். அதனால பர்கஹா அப்படின்றதுனால ஒளின்னு பேரு. காயத்ரி மகாமந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது இந்த ஒளி பொருந்திய என்னும் அர்த்தம் அதுல உண்டாகும். அது ரொம்ப சூக்ஷ்மமா காயத்ரி மந்திரத்தை புரிந்து கொண்டு ஜபம் பண்றவாளுக்கு அது புரியும். அப்பதான் பிரம்ம தேஜஸ் வரும். ஆகையால அந்த பர்கஹா அக்னி தேஜஸிலிருந்து இவர் உண்டானதினால இவருக்கு பிருகு அப்படின்னு பேர் வச்சு.
அடுத்தா யாக குண்டத்திலே ஒருத்தர் வெளில வந்தார், அவருக்கு பிருகுன்னு. உடனே தேவர்கள் பார்த்தா, இல்ல சுவாமி இன்னும் கொஞ்சம் தணல் இருக்கே, அந்த தணலை தோண்டி பாருங்கன்னார். தணலை தோண்டி பார்த்தா அதுல இருந்து ஒரு மகரிஷி வந்தார். என்னது? அங்காரம்னா தணலுக்கு பேரு, அங்காரம்னா தணலுக்கு பேரு. தணலிலிருந்து உண்டானதினாலே அவருக்கு அங்கிரஸ் என்னும் பெயர். தணலிலிருந்து உண்டானதினாலே அவருக்கு அங்கிரஸ் அப்படின்னு ஒரு பெயர். சரி, அடுத்து ரெண்டு பேர் தான் உள்ள இருக்காளா இல்ல முடிஞ்சு போச்சா, இதெல்லாம் மேஜிக் மாதிரி தோண்டிதான் வருது அப்படின்னா, அத்திர திருத்தீயா அஸ்தி, இங்க ஒருத்தர் மூணாவது யாரோ இருக்கா, இங்க ஒருத்தர் மூணாவது யாரோ இருக்கா அப்படின்னார். தோண்டினா தோண்டினா அதுல இருந்து ஒருத்தர் வெளியில வந்தார். பார்த்தார், யாரப்பா இவர்னார். அத்திர திருத்தீயா என்று சொன்னது அப்படியே அத்ரி என்பதாக ஏற்பட்டது. அத்ரினால் தான் சந்திரனுக்கே ஒரு ஜோதிஷ் உண்டா இருக்கு. ஆகையால இவருக்கு யாருமே ஈக்குவல் கிடையாது அப்படின்றதுனால நேத்ரி அத்ரி அப்படி ஒரு அர்த்தம் பண்ண. சம்ஸ்கிருதத்துல த்ரீ தான் இங்கிலீஷ்ல த்ரீ ஆச்சு, சம்ஸ்கிருதத்துல கிளௌ தான் இங்கிலீஷ்ல கிளவுட் ஆச்சு, சம்ஸ்கிருதத்துல கௌ தான் இங்கிலீஷ்ல கௌ ஆச்சு. ஆனா நமக்கு இங்கிலீஷ் தெரியும், சம்ஸ்கிருதம் பிடிக்காது. மரீச்சிம் அத்ரிம் அங்கிரசம் புலஸ்தியம் புலகம் கிரதும் வசிஷ்டம் ச மகா தேஜாஹ சோசிருஜத் சப்தமானசான். பிரம்மா அப்பொழுது தன்னுடைய மனசிலிருந்து ஏழு மகரிஷிகளை சிருஷ்டித்தார். அவெல்லாம் ஒவ்வொரு கல்பத்துக்கு ஒவ்வொரு மன்வந்தரத்துக்கு சப்த ரிஷிகள் மாறிண்டே இருப்பா, சப்த ரிஷிகள் மாறிண்டே இருப்பா. ஏன்னா அடிக்கடி அமைச்சரவையில் மாற்றம் அப்படின்னா பெருமாள் அந்தந்த கல்பத்துக்கு ஒவ்வொருத்தரை மாத்தி வச்சிருப்பார். ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஒவ்வொருத்தர் சப்த ரிஷிகளா வந்துட்டே இருப்பான். அதன் பிறகு ஸ்வயம்பூ என்னும் சப்தத்தினாலே நிர்தேசிக்கப்படக்கூடிய பகவான் தத ஸ்வயம்பூர் பகவான் சிசிருக்ஷு விவிதா பிரஜாஹ ஸ்ரஷ்டும் இச்சுஹு சிசிருக்ஷுஹு. ரெண்டு மூணு தடவை உச்சரித்து பார்த்தா நாக்கு பழகும். சிருஷ்டிப்பதற்கு ஆசை கொண்ட பெருமாள் தான் ஆரம்பித்தார். அபயேவ சசர்ஜாது, முதல்ல ஜலத்தை சிருஷ்டித்தான். தாசு வீரியமபாசிருஜத், பிறகு அந்த ஜலத்துக்குள்ளே தன்னுடையதான வீரியத்தை தன் சக்தியை பெருமாள் உள்ளே நுழைத்தான். அபயேவ சசர்ஜாது தாசு வீரியமபாசிருஜத் ஆபோ நாராயிதி புரோக்தாக. அதிலிருந்து உண்டானவர்களுக்கு நாரங்கள் என்பது பெயர். தண்ணியிலிருந்து உண்டானவர்களுக்கு நாரா நாராக. ஆபோ நாராயிதி புரோக்தாக ஆபோ வை நரசூனவஹ. நாராக நரசம்பந்தினோ நாராக, நரங்கள் நாரங்கள் உண்டாயின. அயனம் தஸ்யதா பூர்வம் நாராக அயனம் யஸ்ய, எவனொருவன் அந்த நாரங்களில் வசிக்கின்றானோ, எவனொருவனிடத்தில் அந்த நாரங்கள் வசிக்கின்றனவோ அவனுக்கு நாராயணன் என்பது பெயர்.
நம்ம இடத்துல பரமாத்மா இருக்கான், நாம பரமாத்மா இடத்துல இருக்கோம். அதை திருமழிசையாழ்வார் காண்பித்தார். நான் இன்றி நீ இல்லேன், நீ இன்றி நான் இல்லை. ஏண்டாப்பா நான் இல்லைன்னாலும் உனக்கு நாராயணன்றதான பேர் வராது. ஏன்னா நார நரசம்பந்தம் என் சம்பந்தம் இருந்தால்தான் உனக்கு நாராயணன் பேர் வரும். என் சம்பந்தம் உனக்கு இல்லைன்னா உனக்கு யார் நாராயணன் சொல்லிட்டு இருப்பா? சொல்லவே மாட்டான். இப்பயே சொல்ல மாட்டேன்றா யாரும், பயமா இருக்கா அவளுக்கு. ஆனால் என் சம்பந்தத்தினால உனக்கு நாராயணன் பேரு, என்னை விட்டு ஒன்னால் இருக்க முடியாது, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு ஆழ்வார். அனுபவஸ்தர் பேசின பேச்சுக்கு வேல்யூ அதிகமோ இல்லையோ? இப்படியாக சிருஷ்டியினுடைய கிரமங்கள் சொல்லப்படுகின்றன. அந்த சிருஷ்டி கிரமங்கள் நிறைய விஸ்தாரமா சொல்லப்படுறது. சிருஷ்டியில நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஆரம்பிச்சோன்னா ஆண்ட சிருஷ்டி, வெஷ்டி சிருஷ்டி, சமஷ்டி சிருஷ்டி, இதெல்லாம் எப்படி பார்க்கிறது, அதை எப்படி பார்க்கிறது, அதுக்கப்புறம் எந்தெந்த தீபங்கள் ஏற்பட்டன, யார் யார் இடத்துல எப்படி வந்தது, சுமார் ஒரு ஐநூறு ராஜாக்களுடைய பேர் அந்த வம்சங்கள் வர்ணிக்கப்படுகிறது. இருபது சர்க்கத்துக்குள்ள வரிசையா வர்ணிக்கிறது. அதுல அப்ப தக்ஷ பிரஜாபதியினுடைய வம்சத்தை வர்ணிச்சார். தக்ஷ பிரஜாபதி பிரச்சேதசுக்களுக்கு மனைவியான மாரிஷையிடமிருந்து பிறந்தார் என்று சொன்ன இந்த கதை பாகவதத்திலையும் வருது.